வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கண்டென்ட் பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஹாலிவுட்ல வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. ரீசெண்டான்னு சொல்ல முடியாது, சில வருடங்களாகவே இந்த இஷ்யூ போயிட்டுருக்கு. அதாவது vfx artist இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து ரொம்ப அண்டர் பே பண்ணுறதாகவும், இவங்க வந்து ஓவர் ஒர்க் பண்ணி அதுக்கான காம்பன்சேஷன் கொடுக்காம டெட்லைனை வந்து ரொம்ப டைட்டான ஒரு ஷெடியூலாக ஃபிக்ஸ் பண்ணுறதாகவும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்னால வந்து படங்களில் பேட் சிஜிஐ வரதா வந்து அவங்க நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பேட் சிஜிஐ பேட் சிஜிஐன்னு சொல்கிறீங்க படத்தில், ஆனால் எங்களை எப்படி வேலை வாங்குறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய vfx ஆர்டிஸ்ட்லாம் வந்து சில வருடங்களை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா DC extended யூனிவர்ஸ்லையும் சரி, இல்லை மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்லையும் சரி, அதில் வர படங்களோ இல்லை சீரீஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிஜிஐ வந்து முன்னாடி மாதிரி இல்லையே, ஏன் வந்து ஒரு க்ரியேட்டிவாகவும் இல்லாமல் ஒரு ஒஸ்டான ஒரு லோ பட்ஜெட்டில் பண்ண மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய கிரிட்டிசிசம்லாம் வந்துச்சு. இதை வந்து ஃபேன்ஸ் வந்து ஆன்லைனில் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது நிறைய சிஜிஐ ஆர்டிஸ்ட்ஸ் அப்புறம் vfx ஆர்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி படத்தை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு ரொம்ப ரஷ் பண்ணி டைமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது ஒரு வாரத்தில் வந்து 80 மணி நேரத்துலேருந்து 100 மணி நேரம் வரை எங்களை வேலை வாங்குறாங்க. அந்த ஒர்க்கிங் டைம் மட்டுமே எந்த ரெஸ்ட்டும் இல்லாமல் ஹார்ஸ்ன்னு சொல்கிறத டேஸ்ன்னு சொல்லலாம். ஒரு வாரத்துக்கு இவ்வளோ ரஷ் பண்ணி பண்ணுறாங்க. இது இந்த பட்ஜெட் கன்ஸ்டைன் அப்புறம் வந்து இந்த சீக்கிரம் ரிலீஸ் பண்ணி ஆகணும், அப்டேட் கொடுத்து ஆகணுங்கிற நிலைமையில் வேறு வழி இல்லாமல் வந்து நாங்களும் வந்து பேட் சிஜிஐ பண்ணி ஒரு ஹாஃப் குக்குடான ஒரு சிஜிஐ பண்ணி அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் உங்களுக்கு எங்களை சன்மானம் என்னங்கிறத பார்த்தோம்னா அதெல்லாம் பெருசாகவே எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஓவர் ஒர்க் பண்ணணும், அப்புறம் வந்து எஸ்டிமேட் பண்ணதை விட சீக்கிரம் டெலிவரி பண்ணணும், இதுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து உழைப்பு போடணும், இதுக்காக பேசின பேமெண்ட்டை விட நாங்கள் அதிகமாக கொடுப்போங்கிறதெல்லாம் இல்லை, பேசின பேமெண்ட்லேயே வந்து இவ்வளோ வேலையும் பண்ணணுங்கிறது எங்களால் முடியலை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப காலமாக போயிட்டு தான் இருக்குது. ஹாலிவுட்டில் மோஸ்ட்லி இந்த அதிகமான சைஃபை படங்களும் அப்புறம் வந்து சூப்பர் ஹீரோ படங்களும் வந்து நிறைய வர்றதுனால தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து vfx அப்புறம் சிஜியோட தேவை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது, அளவுக்கு அதிகமாக. இப்போ ரியலிஸ்டிக்காக ஒரு வேர்ல்டை தாண்டி அவங்க ஃபேண்டசைஸ் பண்ணி ஃபேண்டஸியாக ஒரு உலகத்தை க்ரியேட் பண்ணி காட்ட வேண்டியதாக இருக்குது. அதனால வந்து vfx ஆர்டிஸ்டோட ஒர்க்ஸ் வந்து அங்கே அதிகமாகுது. இது வந்து பட்ஜெட் அப்புறம் வந்து டெட்லைன் வந்து தின்னா வச்சு பண்ணுறதுல குவாலிட்டியான அவுட்புட் வராது. அதே நேரத்தில் இப்போ மார்வல் ஸ்டுடியோஸ் இந்த மாதிரிலாம் வந்து வருஷத்துக்கு இத்தனை இது பண்ணி ஆகணும், இத்தனை ப்ராஜெக்ட் பண்ணி ஆகணுங்கிறனால ரொம்ப ரஷ் பண்ணி பண்ணுறதாகவும் அவங்களோட ரீசன் அவுட்புட்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இல்லை. ஃபேஸ் 3 வர இந்த அனிமேஷன் இல்லையே, முன்னாடி மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் கம்ப்ளைண்ட்ஸாகவே இருக்குது, ஃபேன்ஸோட கம்ப்ளைண்ட்ஸாகவே. ஒரு சில எக்ஸப்ஷன் தான் இருக்குது. அதாவது இப்போ டெட்பூல் அப்புறம் Guardians of the Galaxy James Gunn work பண்ணார்ல, இந்த மாதிரி ஒரு சில நல்ல டைரக்டர்ஸ் டைரக்ட் பண்ணுற படங்களை மட்டும் தான் இந்த சிஜி அனிமேஷனுக்கு வந்து டைம் கொடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட்ஸும் இருக்குது. இப்போ இதை பற்றி ஒரு vfx artist வந்து ட்விட்டரில் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு வந்து இயக்குனர் james gunn இருக்கார்ல, டிசியோட சேர்மன், அவர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாரு. அதாவது DC extended universe வந்து ரீபூட் பண்ணி DC ஸ்டுடியோஸோட superman ல இருந்து அடுத்த ஒரு யூனிவர்ஸ் வந்து டிசியில் ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் அந்த superman படத்தோட ஷூட்டிங் வந்து ரேப் பண்ணி முடிச்சிட்டாரு. அதாவது ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி அட்வான்ஸாக வந்து ரேப் பண்ணிட்டு அந்த படத்தை வந்து ஃபுல்லாக எடிட்லாம் முடிச்சுட்டு vfx அனுப்பிட்டாங்க. ஸோ அந்த ஒரு வருஷம் டைம்ங்கிறது அந்த இடத்துல அந்த குவாலிட்டிங்கிறது பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடிஷ்னலாக என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா, நான் இப்போ வந்து ஒரு ஸ்கிரிப்டை வந்து ஷூட்டு போயிட்டு ஏதாவது ரீரைட் பண்ணுறது அதெல்லாம் இருக்காது. எல்லா வேலையும் ப்ராப்பராக முடிச்சுட்டு ஷூட் போவையிலே வந்து எடிட்டிங்லாம் ஆரம்பிச்சு ஷூட் ரேப் பண்ணுற டைமில் வந்து சிஜிக்கு அனுப்புகிற மாதிரி வந்து பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது வந்து அந்த குவாலிட்டியான ஒரு சிஜிஐ படத்தில் அந்த அவுட் வர்றதுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவரோட படங்களில் சிஜிஎல்லாம் நோட்டீஸ் பண்ணோம்னா Guardians of the Galaxy volume 1லேருந்து 3 வர, அப்புறம் சூசைட் ஸ்குவாடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பீஸ் மேக்கர் சீரீஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தோம்னா அந்த சிஜிஐ அந்த vfx quality வந்து பயங்கரமாக இருக்கும், ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக பிளான் பண்ணி எடுக்கையில் அவங்களுக்கும் வந்து சிஜிஐ பண்ணுறதுக்கான அந்த vfx பண்ணுறதுக்கான அதிக டைம் கிடைக்கும், அந்த குவாலிட்டியான அவுட் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த vfx artist அப்புறம் சிஜி ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் வந்து அவங்க வேலை பார்க்குற vfx company வந்து பேங்க்ரப்ட் ஆகுறனாலையோ இல்லை மோஸ்ட்லி வந்து அதில் வேலை பார்க்குற நிறைய பேர் வந்து ஃப்ரீலான்ஸாவோ இல்லை நிறைய யூனியனைஸ் ஆகாத மற்ற டிபார்ட்மெண்ட் மாதிரி சினிமாவில் வந்து ஆர்ட், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் அப்படி இப்படின்ட்டு எல்லாத்துக்கும் யூனியன் இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி ஃப்ரீலான்ஸ் vfx artist தான் வந்து இருக்கனால இந்த யூனியனைஸ் ஆகாததும் வந்து ஒரு ஒரு ஆளாக வந்து கேள்வி கேட்கறது வந்து அங்கே பெருசாக எடுபட மாட்டேங்குது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த vfx ஆர்டிஸ்டோட இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இந்த மாதிரி இது வந்து ஹாலிவுட்டில் மட்டும் தான் இருக்காங்கிறத பார்த்தோம்னா இது மாதிரி அனிமே இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அனிமேஷன் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து அந்த சிஜி ஆர்டிஸ்ட்டோ இல்லை அனிமேட்டரோ வந்து இவங்களுக்கான ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாகவும் அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியும் அவங்க ரொம்ப ஸ்லீப்லெஸ்ஸாகவும் அவங்க கிட்டத்தட்ட வந்து அவங்க ஃபிசிக்கல் ஹெல்த்து, மென்டல் ஹெல்த்து எல்லாத்தையுமே வந்து இதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு கிடைக்கிற பேயோ இல்லை ரெகக்னிஷனோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ அவ்வளோ தூரம் போவேன்னா இப்போ இந்தியாவிலே எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இங்கே வந்து விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், சிஜி பண்ணி ஒரு ப்ராப்பரான அந்த கிராஃபிக்கல் எலமெண்ட்ஸோடு இருக்கிற படங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப குறைவாக தான் வருது. அப்படி வரதும் வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப ரஷ்டான ஒரு சிஜிஐ பண்ணி அந்த ப்ரெஷர் போட்டு தான் வருது. ஓகே, முடிவாக இந்த ஹாலிவுட் இண்டஸ்ட்ரி வந்து என்ன டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி இனிமேல் வந்து ப்ராப்பராக அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்கள யூனியனைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த டைம் அப்புறம் வந்து இந்த பே எல்லாத்தையும் வந்து சரிவர பார்த்துக்கிறதா வந்து ஒரு சில ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ்லாம் வந்து ஒரு ஒப்புதல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண போகிறாங்கிறத ஃபியூச்சரில் தான் பார்க்கணும். ஓகே, அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் இன்னும் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.